பிரிட்டிஷ் நிறுவனம் சார்ந்த ஒரு கருத்து கணிப்புல 295 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி வரும் என்கிற ஒரு கருத்து சொல்றாங்க. மார்க்கபந்து என்கிற ஊடகம் நடத்தியதுலையும் அது மாதிரியான இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற கருத்தும் வருகிறது. அப்ப என்னன்னா, மோடியினுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு அவர்களாலையும் சாதனையை சொல்ல முடியல, அவர்களாலையும் எதையுமே பேச முடியல. ஆனா ஊடகங்கள் மட்டும் அவர் தான் வருவாரு, அவருக்கு தான் செல்வாக்கு இருக்கு, அவருக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதர். நான் என்ன கேட்கிறேன், எல்லாரும் ஒரே நம்பரை சொல்றேன், அது எப்படின்னு எனக்கு தெரியல. 2004 வாஜ்பாய் தான் மீண்டும் வருவார் என்று அத்தனை ஊடகங்களும் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. இந்தியா ஒளிர்கிறது என்று ஒரு விளம்பரத்தை வந்து இந்தியா முழுக்க செஞ்சாங்க. அதோட பாஜக அணைந்து விட்டது.
கர்நாடகாவில் தொங்கு சட்டமன்றம் நாங்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம்.
கடந்த 5 மாநில தேர்தல்கள் நடந்த போது கருத்து கணிப்புகள் சொன்னது நடந்ததா நடைமுறையில்? காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் 3 மாநிலங்களுக்கு மேலன்னு கருத்து கணிப்புல சொன்னாங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்றதா?
தெலுங்கானால மட்டும்தான் ஜெயிச்சாங்க, அந்த மூணும் பாஜக ஜெயித்தது.
அரசியலை வந்து முழுக்க முழுக்க ஊடகங்களின் வழியாக கட்டுப்படுத்துவது என்கிற விஷயத்துல இவ்வளவு காலமாக வெற்றிகரமாக பாஜக அதை நிறைவேற்றி விட்டது. மோடியினுடைய தியானம் இனிமேல் அவருக்கு எதிர்காலத்திலே தியானம் மட்டும்தான் அவருக்கு சொல்லும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் சமூக அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. பாஜகவுக்கு அபரிமிதமான மக்கள் ஆதரவு, 350க்கு மேலே போவாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. முன்னணி ஊடகங்களாக இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு நாள் பல விதமான விஷயங்களை பலரும் பேசிட்டு இருக்கும்போது மோடி சொன்ன 400 வராது, ஆனால் 350 என்கிற இடத்திற்கு வந்திருப்பது எப்படி பார்க்குறீங்க? பாஜகவினர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க, நாங்கள் 400 எதிர்பார்த்தோம், ஏன் குறைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அவங்களும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மீண்டும் பாஜக தான் வரும், மீண்டும் மோடி என்கிற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெரும்பாலானவை இந்த அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதில்லை. ஒரு ஊடக அறத்தை கைவிட்டு விட்டார்கள். சோசியல் மீடியாவை தவிர மற்ற எந்த இடங்களிலேயுமே இந்த அரசை பற்றிய விமர்சனத்தை நிறுவனமயமாக்கப்பட்ட செய்தி நிறுவனங்களோ தொலைக்காட்சிகளோ பெரிய அளவிலே கொண்டு செல்வதில்லை என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. மணிப்பூர் கலவரத்திலே அங்கு நடந்த ஒரு உண்மையை கூட எந்த தொலைக்காட்சிகளும் சொல்லவில்லை. சோசியல் மீடியாவில் அது தவறுதலாக அல்லது கவனக்குறைவாக அரசினுடைய கவனத்தை தாண்டி வெளிவந்த பின்புதான் மக்கள் பார்த்தார்கள். ஏற்கனவே அதே போல வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து ஏற்கனவே காஷ்மீரினுடைய சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்கிற போதும் ஒரு மயான அமைதி தான் நிலவியது. இதற்கான கண்டன குரல்களை பெரிய அளவிலே யாரும் பதிவு செய்யவில்லை என்பதை நாம் பார்த்தோம். அப்படி என்றால் அன்றைக்கு கடைசியாக 7ஆம் கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது.
மாலை தான் அதற்கான வாக்குப்பதிவு முடிகிறது. அன்று மாலையே இவர்கள் வந்து அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்கிற பெயரிலே அவங்க வெளியிட்டாங்கல்ல. அப்ப அந்த 57 தொகுதிக்கு நடந்த தேர்தலிலே மக்கள் யாரை வந்து விரும்பினார்கள், யாருக்காக வந்து வாக்களித்தார்கள் என்பதை தேர்தலில் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு பக்கம் அவர்கள் எப்படி சொல்ல முடியும்? என்ன வகையான கருத்து கணிப்புக்கான நியாயம் இருக்க முடியும்? அதாவது கிராமப்புறங்கள் எல்லாம் என்ன பண்ணுவான்னா, முன்னாடி இந்த விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள சொல்கிறேன், ஒரு 80களின் காலகட்டத்தில் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு கல்யாண மாப்பிள்ளைக்கு வந்து வாட்ச் தொலைஞ்சு போச்சு. அது ரொம்ப காஸ்ட்லியான வாட்ச், மாப்பிள்ளைக்கு போட்டாங்க.
ஓகே.
அதை வழக்கமாக ஒரு வாட்ச் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
காணாமனு தகவல் சொல்லுவாங்க.
காணாமல் போனதற்கான ஒரு தேடுவாங்க.
ம்.
ரொம்ப விலை உயர்ந்த வாட்சுனா காவல் நிலையத்தில் கூட புகார் கொடுப்பாங்க. இதுதானே வழக்கமாக செய்வாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கிராமத்தில் போய் ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள் இருக்கான், ஒரு கோடாங்கி இருக்கான், அவங்ககிட்ட போய் வெத்தலையில் மை போட்டு பார்த்தா எந்த திசையில் போயிருக்குன்னு அவன் சொல்லுவேன்னாங்க.
ம்.
அந்த கோடாங்கி அந்த வெத்தலையில் மை போட்டு பார்க்குறவன் இருக்காங்கல்ல, அவங்க பூரா இப்போ ஊடகத்தில் வேலைக்கு சேர்ந்துருக்காங்கிற தகவல் எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்புக்கு பின்னாடி தான் எனக்கு தெரிய வருது.
ம்.
இவங்க பூரா அங்கேயே போயிட்டாங்க பூரா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் சாம கோடாங்கின்னு சொல்லி குடுகுடுப்பக்காரன் வருவான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு வருவான் இல்லையா? அவங்கெல்லாம் இப்போ வந்து உயரத்தால் ஒழிச்சிட்டாங்க. ராப்பிச்சைகளையும் இந்த மாதிரியான ஜாம கூடாங்கிகளும் இப்போ இல்லாமல் போயிட்டாங்க. அவங்களுக்கான வேல்யூ கூட இவங்களுக்கு இல்லை. அப்படி கையெடுத்து கும்பிட்டு கேட்பாங்க, உண்மைதே சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டான், ஏன்னா சாமி பேரை சொல்கிறேன், சக்கம்மா பேரை சொல்கிறேன் அப்படிமா. இவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை அறமும் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், எல்லாரும் ஒரே நம்பரை சொல்கிறேன், அது எப்படின்னு எனக்கு தெரியலையே. அந்த பரீட்சை பேப்பர் காப்பி அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தன் பேப்பர் அப்படி பின்னாடி கொடுப்பாங்க. அந்த பிட்டு பேப்பர் அடிக்கிறதுக்கு சில நேரம் என்ன பண்ணுவார்னா, வாத்தியாரை கண்டுக்காம அப்படி வெளில போயிட்டு வர்ற மாதிரி வருவார். பார்த்து எழுதுறா அப்படிம்பாரு சில வாத்தியார். அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி சொல்கிறான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், தமிழ்நாட்டில வந்து அதிமுக வந்து பாஜகவை விட பின்தங்கி விடும் போல பிரச்சாரம் செஞ்சாங்களா? அதே அறிக்கையை கொடுத்துருக்கானா இல்லையா பாருங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல பேர்ல அதே அப்படியே சொல்லியிருக்கானா? 3 தொகுதி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறான் தமிழ்நாட்டில். 3 தொகுதி எந்தெந்தடா அப்படின்னு கேட்டோம்னா, என்னென்ன தொகுதிப்பா அப்படின்னு கேட்டோம்னா, தேனியில் ஜெயிப்பாங்க. ஏய், தேனியில் வந்து பாஜக போட்டியிடவே இல்லையே, டிடிவி தினகரனில் போட்டியிடுறாரு, இல்லை அவர் பாஜக கூட்டணியில் தானே இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
வேற எங்கேப்பா அப்படின்னா, இவர் ஜெயிச்சிருவார் வேலூரில், அவரும் பாஜகவில் இல்லையேப்பா, இல்லை ராமநாதபுரத்தில் அவர் ஜெயிச்சிருவாரு, சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருங்கிறான் ஒருத்தன்.
ம்.
இவங்க யாருமே பாஜக வேட்பாளர் கிடையாது.
ம்.
இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நாங்கள் எதை சொல்லுகிறோமோ அதைத்தான் ஊடகம் சொல்ல வேண்டும். ஊடகம் என்ன சொல்லணுங்கிறதுக்கான ஸ்கிரிப்டை முதலே எழுதி கொடுத்துருக்காங்களா, பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எந்த நம்பகத்தன்மை இல்லாத வாக்குமூலங்களாகவே அது வருது. திருப்பி திருப்பி அதே மாதிரி விஷயங்களே வருகிறது. இதை எப்படி நம்புறது? இதை நம்புவதற்கான என்ன முகாந்திரம் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இதற்குள்ள இருக்கிறது.
இல்லை, இப்போ ஊடகங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக மோடி கேள்வி கேட்டதா, அவர் தான் வந்து சந்திச்சாரா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. கடைசியில் திடீர்னு என்றைக்கும் இல்லாத திருநாள் அவராக ஒரு 50 சேனலை கூப்பிட்டு பேட்டி கொடுத்தாப்புல முழுக்க முழுக்க கேள்விகள் கொடுக்கப்பட்டு கேட்கப்பட்டதுங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அண்ணாமலையே இப்போ நாங்கள் இத்தனை சீட்டு ஜெயிப்போம்னு சொல்லலை, நீங்கள் வாக்கு சதவீதத்தை பாருங்கன்னு தான் சொல்கிறாரே தவிர ரெட்டை இலக்கத்தில் வாங்குவோம்னா 99 வரைக்கும் ரெட்டை இலக்கம் தான். அவரே சொல்லாத சீட் நம்பரை இவங்க சொல்றாங்கன்னா அது எங்கிருந்து அவ்வளவு நம்பிக்கை பாஜக மேல ஊடகத்துக்கு வருதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை தமிழ்நாட்டில்.
அதாவது கடைசி நாளில் வந்து அவர் தியானம் இருக்க வந்தார் தமிழ்நாட்டுக்கு. கரெக்டாக மேற்கு வங்கத்தில் வந்து தேர்தல் நடக்கிற அன்னைக்கு மேற்கு வங்கத்திலே பிறந்த சுவாமி விவேகானந்தருடைய பாறையில் இவர் இங்கே உட்கார்ந்து அதை டிவியில் வந்து லைவ் போடுறாங்க. அப்போ மேற்கு வங்கத்தினுடைய மக்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இவர் தியானம் இருப்பதை பார்க்கணும், சுவாமி விவேகானந்தருடைய பாறையில் அவர் உட்கார்ந்துருக்கிறார் என்று சொல்வதன் மூலமாக அந்த மக்களினுடைய மத உணர்வை தூண்டணும் அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய வரம்பு மீறிய ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. அப்போ அவங்க எந்த ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க அவர்கள் வந்து என்னன்னா அவர்கள் சொல்லுவது தான் கருத்து கணிப்பு, அவர்கள் நடத்துறது தான் எல்லாமே. மத துவேஷ பிரச்சாரம் இவ்வளவு இடங்கள்ல அவர் பேசினார்ல, எதற்காவது நடவடிக்கை உண்டா? கேட்டால் நோட்டீஸ் அனுப்பிட்டோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க அண்ணாமலை வந்து ஜெயிப்போன்னு உறுதிப்பட சொல்லலை, அவருக்கே வந்து கொஞ்சம் கூச்ச நாச்சம் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அண்ணாமலை இன்னைக்கு சொன்னார்னா மறுநாள் கதை வெளிப்பட்டு போயிருமே. ஆனால் இவர்களுக்கு என்ன வசதி இருக்குன்னா, ஊடகத்தில் ஒரு காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னா நம்பகத்தன்மை அப்படின்னு ஒரு விஷயத்தை பாதுகாக்கணும். செய்தி நிறுவனங்கள் நம்மளுடைய பேப்பருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நம்மளுடைய நாம் நடத்துகிற செய்தி நிறுவனத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதை பாதுகாக்கணும்னு முதல்ல நினச்சாங்க. இப்போ எல்லாமே பெய்டு நியூஸாக மாறிவிட்டது, அல்லது ஃபேக்ட் நியூஸ். ஃபேக்ட் நியூஸும் பெய்டு நியூஸும் சந்திக்கிற ஒரு மையப்புள்ளியாக ஊடகங்கள் பெரும்பகுதி வந்து விலகி போய்விட்டது. ஆனால் இதை தாண்டி விதிவிலக்காக சில ஊடகங்கள் இதை வந்து பேசுகிறது. இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து சில ஊடகங்கள் பேசுகிறது. அதில் வந்து ஒரு பிரிட்டிஷ் நிறுவனம் சார்ந்த ஒரு கருத்து கணிப்பில் 295 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி வரும் என்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. மார்க்கபந்து என்கிற ஊடகம் நடத்தியதுலையும் அது மாதிரியான இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற கருத்தும் வருகிறது. ஆனால் இந்த கருத்துலாம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, பெரிய தாரத்தப்பட்ட சத்தத்துக்கு மத்தியில் ஒரு மெல்லிய புல்லாங்குழலின் ஓசை கேட்காதுன்னு சொல்கிறது மாதிரி இந்த உண்மையை வந்து அவர் யாருமே பேசுவதே கிடையாது. அப்போ என்னன்னா, மோடியினுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத அந்த தேர்தலே.
10 ஆண்டு காலத்தில் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அதுக்கான ஒரு பதில் தான் இந்த தேர்தல். அவர்களாலையும் சாதனையை சொல்ல முடியல, அவர்களாலையும் எதையுமே பேச முடியல. ஆனால் ஊடகங்கள் மட்டும் அவர் தான் வருவார், அவருக்கு தான் செல்வாக்கு இருக்குது, அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதர். அதாவது இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே ஜவஹர்லால் நேரு ஒருவரை தவிர வேறு யாருமே 10 ஆண்டு காலத்தை கடந்து பதவியில் நீடித்தது கிடையாது. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துடும். 10 ஆண்டு காலத்தில் நல்லாட்சியாக இருந்தால் கூட மக்கள் மனச்சோர்வுக்கு ஆளாவான். இது நல்லாட்சியே கிடையாது, இது முழுக்க முழுக்க தோற்றுப்போன ஒரு ஆட்சி இது. அதனால் இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அது ஒரு மாநில தேர்தல், சிறிய அளவில் ஒரு 60 தொகுதிக்கான தேர்தல், அதில் 40 வரைக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அதை வந்து சில பேர் சொல்கிறான், ஒரு சீன ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக வந்து வாக்களிச்சிருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க சில பேர். இது எப்படி புரிந்து கொள்வது என்று நமக்கு தெரியல. அதனால் அரசியலை வந்து முழுக்க முழுக்க ஊடகங்களின் வழியாக கட்டுப்படுத்துவது என்கிற விஷயத்தில் இவ்வளவு காலமாக வெற்றிகரமாக பாஜக அதை நிறைவேற்றி விட்டது. இதற்கு பின்னாடி என்ன உளவியல் இருக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஒருவேளை தேர்தல் முறைகேடுகள் நடந்து அவர்களுக்கு செல்வாக்கு மிக்க பகுதிகளிலே தேர்தல் முறைகேட்டுகளை அவர்களுக்கு நடத்த முடியும் என்கிற சூழ்நிலை வருகிற போது ஏற்கனவே கருத்து கணிப்பு சொன்னதுதான் இங்கே நடக்கிறது என்று நம்ப வைப்பதற்கான ஒரு நாடகமாக திட்டமிடுகிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் இராணுவ தளபதியை ஒரு மாத காலத்திற்கு அவர்கள் பதவி நீட்டிப்பு பண்ணியதன் மூலமாக ஏதேனும் ஒரு கலவரம் நிகழ்ந்தால், ஏதாவது வாக்கு பெட்டி வந்து EVM மிஷினை தூக்கிட்டு போயிட்டாங்க, வேற பிரச்சனை வந்துடுச்சு என்பது மாதிரி, ஏதாவது தீவிரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள் என்பது போன்ற குழப்பங்களை விளைவிப்பதன் மூலமாக அதிரடியாக இவர்கள் துணை இராணுவத்தை குவிப்பதன் மூலமாக இவர்கள் விரும்புகிற தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கான முன் ஒத்திகையாகத்தான் இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் நடந்திருக்கிறது என்பதற்கான சந்தேகங்கள் பல பேர் தெரிவிக்கிறாங்க. அதையும் நாம் சேர்த்து கணக்கில் கொள்ள வேண்டும்.
இன்னொரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, இதில் நம்பகத்தன்மை வருவதற்காக எல்லாரும் ஒரு வேலை பண்ணாங்க. முதல்ல தமிழ்நாட்டினுடைய ரிசல்ட்டை சொன்னாங்க. அங்கே தான் திமுக பாருங்க இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்கிறாங்க, எதிர்கட்சி கூட்டணி தானே. இதை நம்புறீங்க அப்படின்னா வடக்கில் இப்போ இவ்வளோ பிஜேபி ஜெயிக்குன்றதை நம்பி தானே ஆகணும். தமிழ்நாட்டில் வர திமுகவுக்கானதை ஒத்துப்பீங்க, இந்தியாவில் பிஜேபி 350னா ஒத்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை பலர் எழுப்புறாங்க. இது லாஜிக்கலாக சரி மாதிரி தானே இருக்கு.
இல்லை, அதுதான் அவங்களுடைய உத்தியே. தேர்தல் முறைகேடுகள், EVMல வந்து முறைகேடு நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லுகிற போதெல்லாம், அப்படின்னா கர்நாடக தேர்தலில் எப்படி வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு அவங்க நம்மளை திரும்ப கேட்பாங்க. அப்போ அவர்கள் எங்கே அந்த வேலையை செய்வாங்க அப்படின்னா, அவர்களுக்கு இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ வேட்பாளர்கள் யாருமே, எதிராளிகள் யாருமே போட்டியிடக்கூடாது என்பதற்கான ஒரு சில வேலை திட்டங்களை வந்து வடநாட்டில் செஞ்சாங்க. இப்போ சூரத் போன்ற தொகுதிகளில் செஞ்சாங்க. அமித்ஷா போட்டியிட தொகுதியில் எல்லா வேட்பாளர்களையும் வந்து நீங்கள் வந்து போட்டியிலிருந்து விலகணும் அப்படின்னு கேட்டாங்கல்ல. இதை தமிழ்நாட்டிலேயோ அல்லது தென்னிந்தியா சார்ந்த மாநிலங்கள்லேயோ அவர்கள் செய்ய முடிந்ததா? முடியலைல்ல. அப்போ இங்கு நடப்பது தான் அங்கேயும் நடக்கும், இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. அதனால் நீங்கள் சொல்கிறது ஒரு சரியான விஷயம். அது முதல் கட்டமாக தமிழ்நாட்டை சொல்வதன் மூலமாக ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்கி விட்டு முறைகேட்டை வந்து நம்ம சொல்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டார்கள் என்கிற ஒரு கருத்து அதுக்குள்ள இருக்கிறது.
ஒரு வட இந்திய ஊடகம் அவங்க கொடுத்துருந்ததை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் 9லேருந்து 13 சீட் வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் நிற்கிறதே 9 சீட்டு தான், பாண்டிச்சேரியோட சேர்த்து தான் 10, 13 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கலான்னு இவங்க எங்கேருந்து சொல்கிறாங்க? நம்ம எந்த நம்புறது?
இதை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, 13 சீட்டு ஜெயிக்கணும்னா விரும்புகிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னன்னா, நம்பர்ஸை கரெக்டாக போட தெரியாதவன்லாம் வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்கான் என்று புரிந்து கொள்வதா? இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு லோக்கல் நியூஸ் ஒன்று சொல்கிறேன். அண்ணாமலைக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு நபர். அவர் என்ன செய்கிறாருன்னா, முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர்களினுடைய அமைப்பு நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து திருநாவுக்கரசுங்கிற பேரில் ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாருன்னா, முழுக்க பாஜக ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு அவரே பிரஸ் மீட்டும் நடத்துறாரு. அவர் முழுக்க பாஜக சார்ந்தவர் அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையிலே அவரை தெரியும். அவர் திட்டமிட்டு செய்கிறாரு. இதைத்தான் அகில இந்திய அளவில் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒருவான சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்ற மாதிரி இதே மாதிரி எல்லா இடத்துலையும் அவர்கள் ஆட்கள் பிடித்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சி. இது பாருங்க, அந்த லயோலா கல்லூரியினுடைய பெயரை கெடுக்கிற விதமாக நாங்கள் முன்னாள் மாணவர்கள் என்கிற பெயரிலே நாங்கள் கருத்து கணிப்பு நடத்துகிறோம் என்கிற பெயரிலே பாஜகவிற்கு ஒரு கூலிப்படையாக வேலை செய்கிறார்கள். இதையே அகில இந்திய அளவிலே அவர்கள் விரிவாக்கம் செய்திருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு நியூஸ் 18 தொலைக்காட்சி வந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது யார் நடத்துகிறாங்க தொலைக்காட்சியை? தொலைக்காட்சியினுடைய இதை வந்து அந்த நிறுவனத்திற்கு யாரு பின்னாடி இருக்கா?
அம்பானி குரூப் தான் அப்படிங்கிறது தான்.
அப்போ அம்பானிக்காகவே முழுக்க முழுக்க குஜராத்திகளுக்கு, பார்ப்பனிய பணியா கும்பல்களுக்கு, குஜராத்திகளுக்கு, மார்வாடிகளுக்காக வேலை செய்யக்கூடிய பாஜகவிற்கு அம்பானிக்கு வந்து பாஜகவுக்கு எதிரான கருத்து கணிப்பு அவங்க வெளியிடுவாங்களா? என்ன லாஜிக் இருக்குன்னு தெரியலையே. நான் இப்போ புரியுறதுக்காக சொல்கிறேன். இப்போ கலைஞர் தொலைக்காட்சியும் சன் நியூஸும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அவங்க திமுகவுக்கு எதிராக வெளியிடுவாங்களா? திமுகவுக்கு ஆதரவான கருத்துன்னு வெளியிடுவாங்க அவங்க? கருத்தியல் ரீதியாக கேட்குறேன் நான். அப்போ இவர்கள் முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்களையுமே இவர்கள் ஏற்கனவே தன்மையப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால மக்களை மைண்ட் செட் பண்றது மூலமாக மாற்று எண்ணிக்கை வருகிறது, இந்தியா கூட்டணி வந்து தோல்வி அடைகிறது என்று சொன்னால் அது முறைகேட்டின் வழியாகத்தான் நிகழ்கிறது என்று யாரும் சந்தேகிக்க கூடாது என்பதற்கான ஒரு நாடக கம்பெனியாக தான் இது எனக்கு தோன்றுகிறது. உண்மையை சொல்லுகிறதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது.
இதில் அதிமுகவினுடைய மனநிலை எப்படி சார் இருக்கும்? ஏன்னா பாஜக அதிமுகவை முந்துகிறது, திமுக ஜெயிக்கிறதுங்கிறத தாண்டி அவங்க பாஜக முந்தும் பெரிய லெவலுக்கு போகும், 3 சீட் வரைக்கும் ஜெயிப்பாங்க. இவங்களுக்கு 0ல இருந்து 1ங்கிற மாதிரி கொடுக்கும்போது அவங்களுடைய மனநிலை. ஏன்னா திரு RB உதயகுமார்லாம் எனக்கு 2 நாளாக சாப்பிட முடியல, வயித்தெரிச்சலா இருக்குன்னே அப்படியே சொல்லியிருக்காப்புல ப்ரெஸ் மீட்ல.
அது அதிமுக வந்து பாஜகவை தூக்கி சுமந்த பாவத்திற்காக அவர்கள் இந்த தண்டனையை அனுபவிக்கிறார்கள். குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவிற்கு கொடி பறக்கிறது. அதிமுகவினுடைய கிளைக்கழகம் இல்லாத ஒரு கிராமத்தை கூட யாராலும் பார்க்க முடியாது.
அது வந்து பாமரர்களின் கட்சி, சாமானிய மக்களினுடைய கட்சி. அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இரட்டலைக்கு வந்து வாக்கு போடுறது நீங்க வந்து ஒரு நீண்ட காலமாக ஒரு 35 வருஷம் வந்து அவர்கள் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இவ்வளவு நீண்ட பயணம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை திடீர்னு வந்து உருவாக்கப்பட்டு இவங்களாம் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை கொண்டு வந்து இவங்க திடீர்னு ஒரு ஆளை காட்டுறாங்க. இந்த கட்சி வந்து டேக் ஆஃப் ஆகாத ஒரு கட்சி. இன்றைக்கும் கிளைக்கழகங்கள் கிடையாது, சாதாரண எண்ணிக்கையில் கூட உறுப்பினர்கள் கிடையாது. இந்த நிலைமையில் இருக்கும்போது அதிமுகவையே நாங்கள் தாண்டிட்டோம்னு சொல்றது ஒரு நகைச்சுவையான விஷயம். அது அதற்கு ஏதாவது அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதா? அதிமுகவோட நீங்கள் வளரணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய வசீகரமான எம்ஜிஆரை போல ஜெயலலிதாவை போல ஒரு வசீகரமான தலைவர் யாராவது உங்கள் கட்சியில் இருக்கிறாங்களா? உங்களுக்கு உங்களுடைய கோட்பாட்டு தமிழ்நாட்டுக்கு முதல்ல பொருத்தமானதா? உங்களுடைய கொள்கைகளை வந்து தமிழ்நாட்டில் முதல்ல உங்களால் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்ய முடியுமா? முதல்ல அதற்கான சாத்தியமே இல்லையே. இந்த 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 மண்ணில் நீங்கள் மத துவேஷத்தை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியை நடத்துவதற்கான எந்த முகாந்திரமும் இங்கே இல்லையே.
அதனாலதான் ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவர்னு சொல்லி இருக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற இடம் வருதுல்ல.
அவர்களுக்கு என்னன்னா, அவர்களுக்கு என்று சொந்த தத்துவம் கிடையாது. ஏற்கனவே சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இவங்க செலவச்சாங்க. அவர் காங்கிரசினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவர், உள்துறை அமைச்சராக இருந்தவர். தங்களுக்கென்று சொந்தமாக தத்துவமும் இல்லை, தலைமையும் இல்லை, எல்லாத்தையுமே களவாங்கிறது. எப்படி வந்து பாபர் மசூதியினுடைய நிலத்திலே ராமர் கோயில் கட்டுகிறார்களோ எல்லாவற்றிலேயுமே அபகரிப்பு தான் இவர்களுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. அதனால ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வெக்கமாவே இல்லை பாருங்க. காஞ்சி சங்கராச்சாரியாரை வந்து கைது செய்த ஒரு ஜெயலலிதாவை, அது என்னைக்கு? தீபாவளி அன்றைக்கு, 2004 தீபாவளி அன்றைக்கு காலையில் அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட். அவ்வளவு பெரிய சாதனைகளை செய்தவர் ஜெயலலிதா. சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அவர் 69% அதை ஏற்கனவே இருந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை வந்து 50% உயர்த்தி தந்ததற்காக சமூக நீதி காத்த வீராங்கனை என்று திராவிடர் கழகம் வந்து அன்றைக்கு பாராட்டிய ஜெயலலிதாவை நீங்கள் இந்துத்துவ ஜெயலலிதான்னு சொல்றீங்க. அப்படின்னா இப்போ நாகூர் தர்காவுக்கு வந்து வருடா வருடம் அவர்கள் வந்து அந்த சந்தனக்கூடு நடக்கும் போதெல்லாம் அவர்கள் நிறைய உதவிகள் செய்திருக்கிறார்கள், கொடைகள் செய்திருக்கிறார்கள் என்று அந்த தர்காவினுடைய கமிட்டியை சேர்ந்தவங்க சொல்றாங்க. இதெல்லாம் எதில் சேரும்? அவர் படித்ததே ஒரு சர்ச் பார்க் கான்வென்ட்ல நிறைய கன்னியாஸ்திரிகளோடு கிறிஸ்தவ அமைப்புகளோடையும் அவர் இணக்கமாக இருந்திருக்கிறார். அவருக்கு அரசியல் பிழைகள் இருக்கிறது. அவர் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார், ஆடு கோழி வெட்டக்கூடாது என்கிற சட்டம்லாம் கொண்டு வந்தார். ஆனால் அதில் அவர் நிலைத்திருந்தாரானா கிடையாது. அதிலிருந்து அவர் வந்து பின்னாளில் வந்து தன்னை மாற்றிக்கொண்டார். தொடக்கத்தில் என்ன சொன்னார்? பிரபாகரனை தூக்கில் போடணும்னு சொன்னார். பின்னால் தமிழ் தேசியத்துக்கான ஈழத்தாயின்னு சொன்னாங்களா அவங்க, இல்லையா?
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாங்க.
ஏன் சொன்னாங்கல்ல? அப்போ தமிழ் தேசியவாதிகளுடைய நம்பிக்கையை பெற்றவராகவும் பின்னால் இருந்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவருக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறது, முரண்பட்ட பக்கங்கள் இருக்கிறது. ஆனால் அவர் எதிலே உறுதியாக இருந்தால் லேடியா மோடியா என்று அவர் கேட்டாரா கேட்கலையா? 2014 தேர்தலில் மோடியை ஏற்றுக்கொள்ளாமல் மிகப்பெரிய அளவிலே வந்து அவர் அரசியலில் ஃபைட் பண்ணார்ல, அவரை இந்துத்துவ தலைவி என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை? இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த கருத்தை நீங்கள் சொல்றீங்கல்ல, ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவின்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, எதிர்காலம் இல்லை. அவர் சிறந்த இந்துத்துவ தலைவியாக இருக்கும் பட்சத்தில் அண்ணாமலையோ தமிழிசை சவுந்தரராஜனோ ஏடிஎம்கே சேர்ந்துட வேண்டியதுதானே? உங்களுக்கு எதுக்கு தனியாக கட்சி? உங்க கொள்கையை உங்களை விட அவங்க நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காங்க, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அதிமுக சேர வேண்டியதுதானே? அண்ணாமலை ஏடிஎம்கே போயிட வேண்டியதுதானே? எதுக்கு இங்கே தேவையில்லாமல் வந்து ஆளே இல்லாத டீ கடையில் எதுக்கு நீங்கள் ஆத்திக்கிட்டே இருக்கீங்க ரொம்ப வருஷமா? உங்க கட்சிக்கு ஒன்றுமே இல்லைல்ல. மறுபடியும் நீங்கள் டெபாசிட் வாங்க போகிறதில்ல, மறுபடியும் நோட்டாக்கள் தான் இருக்க போறீங்க. உங்களுக்கு யாரும் ஓட்டு போட தயாராக இல்லை. அதனால் நான் வந்து தனிப்பட்ட முறையில் அரசியல் ரீதியாக நான் சொல்கிறேன், அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஜெயலலிதா இந்துத்துவ தலைவி என்று சொல்வது உண்மை என்று நம்பினால் அதிமுகவில் சேரட்டும், ஜெயலலிதாவை பின்பற்றட்டும். ஏன்னா ஜெயலலிதா பிஜேபியில் கிடையாது, அவர் தானே சிறந்த இந்துத்துவ தலைவி. உங்களுக்கு எதுக்கு கட்சின்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு கட்சியே தேவையில்லையே, நீங்கள் அந்த கட்சியை கலைச்சிட்டு அங்கே போயிருங்க.
ஏன்னா இந்த இன்னைக்கு கடந்த முறையெல்லாம் திமுக 38 ஜெயிச்ச சமயத்துலலாம் 20 வரைக்கும் அவங்களுக்கு 23 வரைக்கும் கொடுத்துட்டு 17 வரைக்கும் அதிமுகலாம் கொடுத்தாங்க. பட் எதுவும் நடக்கலைங்கிறத பார்க்குறோம். கர்நாடகாவில் தொங்கு சட்டமன்றம் நாங்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம்.
கடந்த 5 மாநில தேர்தல்கள் நடந்த போது கருத்து கணிப்புகள் சொன்னது நடந்ததா நடைமுறையில்? காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் 3 மாநிலங்களுக்கு மேலன்னு கருத்து கணிப்பில் சொன்னாங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்றதா?
தெலுங்கானால மட்டும்தான் ஜெயிச்சாங்க, அந்த மூணும் பாஜக ஜெயித்தது.
அப்போ எல்லாமே மாறும் என்பதுதான் உண்மை. நான் என்ன கேட்கிறேன், 140 கோடி வாக்காளர், 140 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் 90 கோடி வாக்காளர்களுடைய மனதுக்குள்ளே என்ன கருத்து இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கான கருவியும் கிடையாது. நீங்கள் எத்தனை பேரிடம் போய் இதை கேட்க முடியும்?
இல்லை, வழக்கமாக இத்தனை வருஷத்துல நீங்கள் ஓட்டு போட்டு வெளியே வரப்ப யாராவது உங்ககிட்ட யாருக்கு போட்டீங்கன்னு கேட்டிருக்காங்களா? அந்த பிந்தைய கருத்து கணிப்பு யார்கிட்ட தான் எடுக்கப்படுது?
இல்லை சொல்லுவாங்களா? முதல்ல கேட்டால் சொல்லுவாங்களா?
பூத்தை விட்டு வெளியில வரும்போது பூத் ஏஜென்ட்டுகள்லாம் நின்றுருப்பாங்க, கட்சிக்காரங்களும் வெளியே நிற்பாங்க. எங்கே பிடிச்சி கேட்பாங்க? யாராவது இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்களாங்கிறதே, அப்படி சொன்ன ஆட்களே இருக்காங்களாங்கிறதே தெரியாம தான்
ஒரு குத்து மதிப்பா நான் சொல்றது என்ன, திரும்பவும் சொல்றேன், வெத்தலையில மை போட்டு சொன்னவன் அவர் வடக்க போயிருக்காரு வாட்சி எடுத்தவர்னு சொன்ன கதை தான். ஏதோ ஒரு குத்து மதிப்பா ஒரு கருத்து சொல்றீங்க, அவ்வளவுதானே தவிர மக்கள் அந்நியா ஒன்றும் இல்லை. 2004 வாஜ்பாய் தான் மீண்டும் வருவார் என்று அத்தனை ஊடகங்களும் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. இந்தியா ஒளிர்கிறது என்று ஒரு விளம்பரத்தை வந்து இந்தியா முழுக்க செஞ்சாங்க. அதோட பாஜக அணைந்து விட்டது. இப்பொழுதும் அதே தான் அவங்க செய்கிறாங்க. என்னமோ மீண்டும் வரப்போகிறோம் என்று அவர்கள் உண்மைக்கு மாறான தகவல்களை மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி பில்டப் பண்ணி சொல்றது மூலமாக, ஏன்னா தியானம் இருப்பதனுடைய லட்சணத்தை பார்க்கும் போதே நமக்கு தெரிகிறது இவர்கள் எவ்வளவு பெரிய நாடகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. அதனால இன்னும் பாமர மக்களை மதத்தின் பேரால் ஏமாற்றி விடலாம் என்று ஒரு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். கலை யதார்த்தம் அப்படி இல்லை.
இது இவ்வளவு போயிட்டு இருக்கும் பொழுது இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் நடந்தது. அங்கே கார்கே அவர்கள் வெளிப்படுத்துகிறார், 295 வரைக்கும் நாங்கள் வருவோம் அப்படின்னு நம்புறோம் அப்படிங்கிற விஷயங்களை வெளிப்படுத்துறாரு. இந்த EXIT POL சார்ந்த விஷயங்களுக்கு அதை தாண்டி அது வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய கட்சி அலுவலகத்தில் ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு பந்தல் அமைப்பது, தேர்தல் முடிவுகளை பார்க்கறது அப்படிங்கிற வேலைகளை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த நம்பிக்கை எதை வெளிப்படுத்துகிறது நிறைவா?
அதாவது அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பிலே யாரும் வந்து விவாதங்களிலே பங்கேற்க வேண்டாம் என்று மல்லிகார்ஜுன கார்கே சொன்னார். அப்படி என்றால் இப்படித்தான் வந்து இவர்கள் தகவல் தெரிவிப்பார்கள் என்பதை அவருக்கு முன்கூட்டியே அந்த தகவல்கள் கசிந்திருக்கிறது.
ராகுல் காந்தி சொன்னார், மோடி கொடுத்ததை தான் அவங்க பேசியிருக்காங்க, அவரை திருப்திப்படுத்த பேசியிருக்காங்கன்னு ராகுல் சொன்னார்.
ஆமாம், அதனால் அணைய போகிற தீபம் வந்து பிரகாசமாக எரியும் என்று சொல்வதைப் போல அவர்கள் விருப்பத்திற்காக அவர்கள் ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் கள யதார்த்தம் என்பது வேறொன்றாக இருக்கிற பட்சத்திலே காங்கிரஸை விட்டால், இந்தியா கூட்டணியை விட்டால், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகம் ஐசியூவில் இருக்கு. இந்த ஜெனரல் வார்டுக்கு மாற்றணும்னா இந்தியா கூட்டணி வந்தால்தான் இயல்பு வாழ்க்கைக்கு மக்கள் திரும்ப முடியும். தேர்தல் முடிஞ்ச மறுநாளே டோல்கேட் கட்டணத்தை ஏற்றிட்டான்ல, உடனடியாக ஏத்துறான் பாருங்க.
அமுல் பால் 2 ரூபாய் ஏற்றிருக்காங்க இந்தியா முழுக்க, அவங்களுடைய குஜராத் ப்ராடக்ட் அது.
ஆமாம், அது குஜராத்தினுடைய நிறுவனம் அது. அப்போ உடனடியாக அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் மீதான தாக்குதலை அவர்கள் உடனடியாக தொடங்கி விட்டார்கள் தேர்தல் முடிந்த உடனேயே. அதனால் எவ்வளவுதான் நீங்கள் தியானம் இருந்தாலும், எத்தனை வேஷம் போட்டு வந்தாலும், மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்தது மாதிரி அவர்கள் செய்கிற தவறுகள் வெளிப்பட்டு விடுகிறது. எனவே அவர்கள் வெல்ல மாட்டார்கள். மக்கள் பிரச்சனைகளின் அடிப்படையில் தான் வாக்களிப்பார்களே தவிர, நான் இன்னொன்று சொல்கிறேன், தேர்தல் முறைகேடு என்பதை இந்தியா முழுக்கவும் நிகழ்த்தி விட முடியாது. அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற ஒரு சில இடங்களில் வேண்டுமானால் ஒன்று இரண்டு தவறுகளை செய்ய முடியுமே தவிர ஒட்டுமொத்தமாக மக்களினுடைய உணர்வுகளுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வந்து உருவாக்கிவிட முடியாது. நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் வெல்லப் போகிறது. இந்த மதவாத அரசு வீழும் என்பதற்கு மோடியினுடைய தியானம், இனிமேல் அவருக்கு எதிர்காலத்திலே தியானம் மட்டும்தான் அவருக்கு சொந்தமாக இருக்கும். அவரே கடவுளாகிவிட்ட காரணத்தினால அவரை எல்லாருமே வந்து நித்யானந்தா மாதிரி ஒரு தனி தீவை வந்து பாஜக அமைத்து கொடுத்து விட்டு அவரை வழிபட்டு கொள்ளலாமே தவிர இனிமேல் ஜனநாயகத்திற்கும் இவர்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த அரசியல் அதை நம்ம எப்படி பார்த்துக்கணும். இந்தியாவை பொறுத்தவரை பல மாற்றங்களுக்கு முதலிலேயே தமிழ்நாடு கால் கோலிட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 2014லும் 19லும் இந்தியா முழுக்க ஒரு முடிவு எடுத்த போது தமிழ்நாடு வேறொரு முடிவை எடுத்தது. இந்த முறை இந்த குரல் அங்கு பரவி இருக்கிறதா, மக்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அண்ணாமலைக்கு நாளைக்கு பிறந்த நாளும் கூட மக்கள் என்ன பரிசை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.